அன்பான மக்களே, நம்மளோட Lakshmi Priya வந்து இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து லைவ் வந்திருக்காங்க. கங்கா, அப்புறம் குட்டி பாப்பா எல்லாருமே வந்து லைவ் வந்திருக்காங்க. அதில் வந்து நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க, சீரியல் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக கொண்டு போகிறீங்களே, முடிக்க போகிறாங்களா அப்படின்னு. அதுக்கு சூப்பராக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க நம்மளோட Lakshmi Priya. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சீரியல்லாம் இப்போதைக்கு முடியாது, இது இன்னும் ரொம்ப வருஷத்துக்கு போகும், கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சூப்பரான நியூஸ் இல்லை இது வந்து விகா ஃபேன்ஸுக்கு எல்லாருமே. நாம் கூட வீடியோ போட்டிருந்தோம், என்ன இவ்வளோ ஃபாஸ்ட்டாக கொண்டு போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளே யோசிச்சிருந்தோம். அதுக்கு வந்து நம்மளோட Lakshmi Priya லைவில் வந்து சூப்பரான விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா. அதுங்களே அவங்களுக்கு வந்து ஷார்ட் ரெடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க, அவங்க போயிட்டாங்க. நிறைய இந்த வீடியோ வந்து நிறைய ரொம்ப நேரம் வந்து லைவ் வந்திருக்காங்க. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். சூப்பருங்க. அதில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க நம்மளோட Lakshmi Priya. அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? இப்போ அவங்க சூட் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு போயிட்டாங்க. கண்டிப்பாக விஜய் வந்திருக்கிறாரு, குட்டி பாப்பா நர்மதா வந்திருக்காங்க, அத்தை வந்திருக்காங்க, கங்கா எல்லாருமே வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு இன்றைக்கி வந்திருக்காங்க. செம்மையாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. விஜய் காவேரிக்கான சீன்ஸ் எந்த மாதிரி எடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். காவேரி சூப்பராக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, செம்மையாக இருக்காங்க அப்படிங்கிறதான். என்ன மக்களே சொல்கிறீங்க?